அட சுது துடுக்கு புரிஞ்சது மண்டைக்கு டக்கு போது நீ சொன்ன தொத்தகாது. அட சூது துடுக்கு பொருந்தியது, சுது துடுக்கு பொருந்தியது மண்டைக்கு டக்கு போது நீ சொன்ன தொத்தகாது. தாத்தா சொன்ன வார்த்தை தகாது.
சூதான வார்த்தை என்று உரைக்கிறாயே.
ஏன் அப்படி சொன்ன?
ஏம்பா, எப்பேர் கொண்ட சபை, இந்த சபையிலே தவறான வார்த்தை நான் சொல்லுவேனா?
சபைன்னு சொல்றிய, சபையில் உள்ளவரை மதிச்சியா?
ஏன் ஏன்?
மதிக்கல. நீ 886 வயது உள்ளவர் தாங்கள் ஏற்றிருக்கலாம், சம்மதித்திருப்பேன்.
ஆமா, சந்தோஷம், உண்மை.
பீஷ்ம துரோணர் இருக்கிறாரு, அவருக்கு கொடுத்துருக்கலாம், மதிச்சிருப்பேன்.
அடாடா, நல்ல எண்ணம்.
எனக்கு வயதாகி விட்டதப்பா, எனக்கு வேண்டாம்.
அதோ அவர் மைத்திர கிருபாச்சாரி இருக்காரு, அவருக்கு கொடுத்துருக்கலாம், மதிச்சிருப்பேன்.
இருமா. சிசுபாலா.
இவர்களை விடுத்து, குரு மக்களை விடுத்து அது இருக்கிறாரு.
யாரு? அஸ்தினாபுரத்து.
அவருடைய 56 நாட்டு ஆளக்கூடிய அஸ்தினாபுரத்தை துரியோதன மகாராஜா, அவருக்கு கொடுத்துருக்கலாமே, ஏன் அவருக்கு கொடுக்கல?
ஆமா, நீ சொல்வது நல்லதுதான். நீ சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் பெரியோர்களாக இருக்கக்கூடியீங்களே, நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாமே, அவருக்கு கொடுத்துடலாம் என்று பெருந்தன்மையாக உரைக்கிறாய்.
அந்த துரியான விடு இதோ கர்ண மகாராஜா இருக்காரு, இவருக்கு கொடுத்துருக்கலாமே.
ஏம்பா, அவரெல்லாம் கேட்டப்பா, அவரை கேட்டதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? வழிபாடு கண்ணபிரானுக்கே கொடுக்கலாம் என்று அவர் இனத்தவர் உரைத்தார். அதனாலே அவர் வார்த்தையை கேட்டு விட்டேன்.
சரி ஓட்டம். இந்த யாகத்தை நடத்தப்பட்டவர் யாரு?
தர்மராஜா.
அண்ணா, உன்னுடைய தந்தை
தம்பி சிசுபாலா.
வீட பிடிக்காத வர்றா.
பாண்டு மாண்டதால் அல்லவா இந்த யாகத்தை புரிகிறீர்?
ஆமா,
உங்க அப்பா காலமானதால் தான் இந்த யாகம்.
யாகம் இல்லப்பா, அப்படிலாம் பேசாதப்பா, அவரை பேசவே பேசாத.
அவங்க அப்பனா செத்தான். ஏன்டா அவனுக்கு தாம்பலம் கொடுத்த? ஏன்டா அவனுக்கு மாலை போட்ட? தகுதி இல்லை.
யாருக்கு?
ஏ தாத்தா, அட இத்தரக்கும் வெட்டி மூடி சுத்தரப்ப யாச்சி நாயே.
வெட்டி மூடி
அயுத்தரக்கும் வெட்டி மூடி சுத்தரப்ப யாச்சி நாயே. என்ன மாதிரி உனக்கு இப்படி கட்டி விட்டாதோ?
கட்டி விட்டாரோ,
ரகிலா சாமி உன்னை கட்டி விட்டாதோ?
கட்டி விட்டாரோ,
ரகிலா சாமி உன்னை கட்டி விட்டாதோ? அந்த தரும உந்தன் ஆனங்கட்டி விட்டாதோ?
இந்த மூணு பேருக்குமே புத்தி இல்லை, நல்ல மதி இல்லை, சுதிமதி இல்லாதவனு.
ஏன்பா இப்படி சொல்ற?
அந்த சுதிமதி சூடு சொல்றா ஒரு சபையில என்ன பண்ணணும், எங்க போனா மரியாதை கிடைக்கும் அப்படி தெரிஞ்சு வளர்த்தணும்.
ஆமா
தெரியாத வளர்த்தணும் தெரியுமா?
என்ன?
அறிவில்லாதவன்.
அறிவு இல்லாதவர்.
ஆமா, மன்னன் தர்மனுக்கு மானம் கட்டு போச்சு.
ஏன்பா இப்படி சொல்ற?
இந்த தலைவருக்கான பீப்பன் இவனுக்கு புத்தி கட்டு போச்சு.
புத்தி கேட்டு போச்சு.
நீங்க தாம்பூலம் ஒற்றுமையாத்தானே இந்த கண்ணனுக்கு கொடுக்கணும்னு சொன்னீங்க பாரு.
ஆமா, என்ன என்ன தொட்டது?
இவனுக்கு என்ன கட்டி விட்டது, என்ன தொட்டு விட்டது? அடையும் காலம் ஆறே முக்காலம் ஏற நாட்டு சனின்னு வாங்க.
ஆறே முக்காலும் ஏழு நாட்டு சனிய.
அந்த சனி இந்த கம்யூனிட்டி தொட்டு போச்சு.
தருமா அப்பயே சொன்ன நான், சிசுபாலனுக்கு அழைப்பு கொடுக்காது, அழைப்பு கொடுக்காதுன்னு.
என்னப்பா ஏன் அப்படி சொன்னீங்க?
ஏன் சொன்னீங்க?
மரியாதை இல்லையம்மா வார்த்தை ஆடுவார்.
அழைப்பையும் துடுப்பும். நீங்க சொன்னதான் கொடுத்தான்,
ஆமா,
ஆமா, கொடுக்க போறதில்ல.
நீங்க சொல்லலைன்னா அது யாரால?
சொல்வதற்கு தகுதி உண்டு. என்னய்யா?
தகுதிங்க, கண்ணபிரானுக்கு தகுதிங்க, உனக்கு தகுதி கிடையாதுங்க.
நான் கேட்கல மாலையை, நான் கேட்கல தாம்பலம். நீ ஜாதி பாப்பானா இருந்தா ரோமம் இருக்கக்கூடாது முகத்துல.
இல்ல வேண்டும்
இந்த புண்டா சொத்துக்கு போறானுங்க பாரு, காரியத்துக்கு பார்த்து கேட்பானுங்க, அதை போற கம்பேடி பாப்பானுங்க.
வேண்டும் என்றால் கொடுக்கிறோம் என்று உரைக்கிறோம். என்னய்யா அது? மாலை போட வேண்டும் என்று.
அவர் ஒரு தகுதி, அவர் ஒரு கத்து.
அடமகோ பெரிய உன்னை மதித்தேன்.
ஆ
அடமகா பெரிய வண்ணம் சொல்ல உன்னை மதித்தேன். மற்றொருத்தான்
ஆ
மற்றொருத்தான் சொன்னால் அவன் நாக்கை அறுத்திருப்பேன்.
ஐயோ நாக்கா.
இந்த வார்த்தை என் இனத்தவர் ராஜாக்கள் யாருன்னா சொல்லியிருந்தா அவங்க ரெண்டு நாக்கை பிடித்து அறுத்திருப்பேன்.
ஒரு நாவு தானே அது, நான் இரண்டு நாவு என்று உரைக்கிறாய்.
ஒரு மனுஷனுக்கு ஒரு நாக்கு தான். நான் ரெண்டு நாக்கு சொன்னேன், என்ன அர்த்தம்? உள்நாக்கு ஒன்று வளர்ந்து தெரியுமா உனக்கு?
ம்
உச்சந்தலையில் இருக்கும். அந்த உள்நாக்கு வளர்ந்தோன்னா இருமல் தும்மல் வந்துனே இருக்கும்.
ம்
பார்க்குறேன், என்னடா அவனுக்கு என்ன கேன்சர் இருக்குதா, என்னடா என்ன புற்றுநோய் இருக்குதா, ஏன் அப்படி இருக்கிறான்னு.
ம் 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 ஆஹா ஆ
அதான் உள்நாக்கு. அந்த உள்நாக்கை மற்றொருத்த சொன்னால் அவன் நாக்கை அறுத்திருப்பேன். அக்கா ஆகித்தெல்லாம் உண்டு ஆங்காரம் பண்ணி தத்தை அது
ஏய்,
ஐயோ
கூத்துக்கு ஒரு அர்த்தம்.
நீ சொன்ன ஆணவ வார்த்தை இப்ப இந்த பூஜையில இந்த கம்நாட்டுக்கு மானையில் உட்காந்துங்கிறான்.
நீ சொல்லக்கூடிய வார்த்தை தகாத வார்த்தை என்று உரைக்கிறேன்.
நீ சேர்த்து தகாத வார்த்தை.
சபையிலே அவன் இவன் என்று ஏகவசனம் பேசுவது தவறு ஐயா.
டேய், சபையை மதிக்க தெரியாத பசங்கடா நீங்க.
என்ன அது எப்பேற்பட்ட சொல்லியா?
எதுவோ உனக்கு அழிவு காலம் நேர்ந்து இருக்குன்னு பாக்க. அசிங்கமா பேசாதீங்க.
ஆமா,
அவர் பெருமை.
துர்பாஷா வைகிறேனே துரோணா, ஏன் வைகிறேன்? அவன் யாரு?
வழிபெரு கடவர்.
ஆட்டா கடையா நின்ற கிருஷ்ணனுமே காட்டில் தீருபோனாச்சே. கடையா நின்ற கிருஷ்ணனுமே காட்டில் தீருபோனாச்சே. கன்னியர்கள் கூற தன்னை கபர்தித்த கல்வனாச்சே. போது போது பீஷ்மா, இந்த கண்ணனுக்கு என்ன அணிகலம்?
ம் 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 ம்
பனைனார், கம்பளி, தோப்பை, ஜம்மங்குடை, நாய்க்குட்டி, இதெல்லாம் அணிக்கலம் உள்ள.
அவருடைய அணிகல பொருட்களை அவர் வைத்திருக்கிறார்.
அட பிப்பா,
என்ன கேளுங்க. யாரு?
நீ சொன்னதால் இந்த கண்ணனுடைய 7 நாள் சனி தொட்டு போச்சு.
ஏய் தர்மராஜ். யார் அவருக்கா?
ஆமா, இந்த தர்ம தேசத்தை
தருமனை பழிக்காது.
என்ன ஏம்பா?
நீ நல்லவனுக்கு போறடா. அட தட எது நீயும் யம தர்மனால் பூஜித்தோனாச்சே. அட எது நீயும் யம தர்ம பூஜித்தோனாச்சே. தையோ ஐந்து பேரர்கள் ரூபராச்சே. போட்டு போக வைப்பாரு.
தம்பி சிசுபாலா,
கொடுப்பவர் கொடுக்கலாம்.
உன்னுடைய தாயார்,
குந்தமாதேவி,
உங்க அப்பா யாரு?
என்னுடைய தந்தை வந்து யமதர்மராஜன்,
உங்க அம்மாவை மாலையிட்டது மட்டும் சொல்லு.
பாண்டு மகாராஜா.
பாண்டி மாலையிட்டார் குந்தமாதேவியை.
ஆமா.
அந்த பாண்டிக்கு குந்தமாதேவிக்கு நீ பிறந்தியா?
இல்லையே, வாயுதேவருக்கு பிறந்தார், தேவ இந்திரனுக்கு பிறந்தார், அத்தனை தேவருக்கு பிறந்தார்.
பீம யாருக்கு பிறந்தான்? அர்ஜுனன் யாருக்கு பிறந்தான்? நகுல சகாதேவன் யாருன்னா உங்க அம்மா மாலையிட்ட கணவனுக்கு முந்தாணி போட்டு நீங்க பிறந்துக்கிறீங்களா?
இல்லப்பா.
கண்டவனுக்கெல்லாம் பிறந்த கம்நாட்டி பசங்க அந்த பாண்டு மைந்தர் என்று கூறுவார்களே தவிர, ஆனால் பாண்டுக்கும் உன்னுடைய தாயாருக்கும்
ஐயோ, ஆமா, நான் பிறக்கவில்லை யாரும்.
நீ யாருக்கு பிறந்த? யம தர்மராஜனுக்கு, பீம வாயுதேவருக்கு, அர்ஜுனன், நகுல சகாதேவர்.
யமதர்மராஜனுக்கு, ஆமாம், தேவேந்திரருக்கு, அத்தனை தேவர்களுக்கு பிறந்தார்.
கண்டவனுக்கெல்லாம் பிறந்த பசங்க கம்நாட்டி பசங்க.
அவமானம்பா, அவமானம்பா,
நீங்க எப்படி பிறந்தா அந்த மாதிரி இவன் கண்டவனுக்கு பிறந்தவன்.
வேணாம்பா, அப்படிலாம் சொல்லாதப்பா.
சரி போட்ட உன் மனைவி யாரு?
திரௌபதை, திரௌபதி.
எந்த முறையில திரௌபதினு சொல்ற?
ஏப்பா அர்ஜுனா சென்றான், வில்லை வளைத்து மாலையிட்டான்.
திருமதி போனவன் யாரு? வில்ல வளர்த்த யாரு? அந்த மாலையிட்டவனுக்கு அவ என்ன வேணும்? திரௌபதி
திரௌபதி வந்து மனைவியாக வேண்டும்.
யாருக்கு மனைவி?
அர்ஜுனனுக்கு தம்பியாக வேண்டும்.
அர்ஜுனன் உனக்கு என்ன வேணும்? தம்பி பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
தம்பி மனைவிப்பா.
தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி உனக்கு புத்திக்குதாடா?
ஏப்பா எங்கள் தாயார் தெரிவித்ததுனால் நாங்கள் அனைவரும்.
அந்த தையல் அட தையல் திரௌபதி 5 பேர்களும் சேருப்பானாக்க தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டின்னு சொல்றான் ஐயா. இந்த தருமை நியாயமா?
ஏன்பா
இவனுக்கு கோயில் கட்டலாமா? இவனுக்காக நீ காப்பு கட்டி நிற்கலாமா? வேஸ்டா உன் புத்தி அப்படி. சரி, யார் பேச்சு கேட்டு 5 பேர் கல்யாணம் ஏற்றுக்கிறீங்க?
எங்கள் தாயார் கனி என்றும் பாராமல் கண்ணி என்றும் பாராமல் ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்க சொல்லிவிட்டார்.
நான் 5 ஆம்பளையான கட்டி 5 புள்ள பார்த்துக்கினேன். நீங்களும் 5 பேர் ஒரு பொண்ணாடு பொண்ணு சொல்லிட்டாடா.
அவமானம்பா அவமானம்பா எங்களுக்கு.
இப்போ உட்கார்ற.